என் மனைவி அடிக்கடி சில காரியங்களை அவங்க அம்மாவை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க என்கிட்ட. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை வருஷம் கழிச்சு கூட இதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்களேன்னு நான் நினைப்பேன். அவங்க சொல்லுவாங்க, டெய்லி காலையில் அவங்க சமைச்சு முடித்த உடனே, அவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், ஒரு மிஷன் ஸ்கூலில் தான் அவங்க வந்து ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸாக இருந்து அவங்க ரிட்டையர் ஆனாங்க. அவங்க வந்து அந்த ஸ்கூலில் படித்த பெரும்பாலான பிள்ளைகள் வந்து ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் ஏழை பிள்ளைகள் தான் அங்கே படித்தாங்க. அப்போ என்னுடைய மாமியார் என்ன செய்வாங்களாம், என் மனைவி சொன்னது சொல்கிறேன், அவங்க என்ன பண்ணுவாங்களாம், காலையில் சாப்பாடு செஞ்சுட்டு அதில் ஏதாவது கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா உடனே அதை பேக் பண்ணுவாங்க. பேக் பண்ணி அந்த இட்லி, சாம்பார், அதுக்கப்புறமா குழம்பு, கூட்டு எது இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு பை நிறைய தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போனால் இவங்கெல்லாம் கேட்பாங்க, ஏம்மா இப்படி தூக்கிட்டு இப்படி சுற்றுறீங்க, இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்களாம், இல்லை அங்கே நிறைய ஏழை பசங்க இருப்பானுங்க, சாப்பாடு கூட சாப்பிடாம காலில் வெறும் வயிற்றுல வருவானுங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். போகிற வழியில் கொய்யாக்கா அது இதுன்னு எதையாவது வாங்கிட்டு பையில போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் வெட்டி வெட்டி கொடுப்பாங்களாம், சாப்பிடுங்களா. சில பேர் பசங்க பசியாக இருந்தால் வந்து நிற்பானுங்களாம், டீச்சர் எதாவது எடுத்துகிட்டு வந்தீங்களா டீச்சர் இங்கே கேட்பாங்க, அதை கொடுப்பாங்களாம். என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, நானும் போயிருக்கேன். இப்போ அவங்க வீடு வந்து தாம்பரத்தில் சிட்லப்பாக்கம்னு ஒரு இடத்துல இருக்குது. அந்த சிட்லப்பாக்கத்துலேருந்து அப்போ வந்து அவங்க வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து அவங்க பல்லாவரத்துக்கு ஸ்கூலுக்கு போகணும். இந்த சிட்லப்பாக்கம் அவங்க வீட்டிலேருந்து பல்லாவரம் அந்த சாரி அந்த சிட்லப்பாக்கம் வந்து என்ன ஸ்டேஷன் அது, என்ன குரோம்பேட்டா சானிட்டோரியமா, சானிட்டோரியம் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது பக்கத்தில். அந்த சானிட்டோரியம் ஸ்டேஷன் வர்றதுக்கு எப்படி ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். அப்போ என்னுடைய மாமனார் வந்து அப்போல்லாம் ஆட்டோக்கெல்லாம் கம்மி தானே காசெல்லாம், பத்து ரூபா கொடுத்து சொன்னாங்களாம், நீ ஆட்டோவில் நடந்து போயிடு, ஆட்டோவில் போயிடு, நடந்து போகாதன்னு சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்களாம், அந்த ஆட்டோவுக்கு வந்து காசு கொடுத்தாலும் அந்த காசை யூஸ் பண்ணாமல் அந்த காசுக்கு ஏதாவது பொருளை வாங்கிட்டு அந்த ஏழை பிள்ளைகளை கொண்டு போய் கொடுப்பாங்க. சில வேளையில் என்னுடைய ம மனைவியும் வந்து சின்ன வயதில் இருக்கும்போது அவங்க ஸ்கூலுக்கு அவங்களோட போவாங்களாம். போயிட்டு திருப்பி வரும்போது, அம்மா கால் வலிக்குதுமா, ஏதாவது ஆட்டோவில் போகலாமா அப்படின்னா, ஏ சும்மா நடந்து வா, இந்த வயசில் உனக்கு நடக்கிறதுக்கு என்ன கால் வலி, அம்மா அப்பா தான் காசு கொடுத்தாங்கல்ல, அந்த காசையாவது நீ எதுக்கு நீ ஆட்டோ கொடுக்காம என்னை நடத்தி வர வைக்கிற அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை அந்த பத்து ரூபாய் இருபது ரூபா வச்சு ஏதாவது வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவன் சா பசியாக இருப்பான்ல, அவன் பாவம், அவனுக்கு கொடுப்போம், அவனுக்கு கொடுப்போம். அவ பாருங்க அந்த சுபாவம் பாருங்க. நான் கவனிச்சேன், என் மனைவிட்டு நான் பார்த்துருப்பேன், செலவுக்குன்னு ஒரு காசை கொடுத்துருப்பேன், இந்த வாரத்துக்கு செலவுக்குன்னு காசை கொடுப்பேன். நாலு நாளில் வந்து நிற்பாங்க, காலி ஆயிடுச்சுன்னுவாங்க. என்ன காலி ஆயிடுச்சுன்னா இப்போ தானே கொடுத்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லை அந்த சிஸ்டர் வந்தாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன், இவங்களுக்கு கொடுத்துட்டேன். இது எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டால், ஒரு தாய் வந்து அந்த கொடுக்கிற சுபாவத்தை தன் பிள்ளைக்கு முன்பாக உட்கார வச்சு பாடம் எடுக்கலை, ஆனால் அதை கொடுக்கிறத பிள்ளைங்க பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன வந்துடுது, கொடுக்கணும்னு வந்துடுது.